எல்லாருக்கும் வணக்கம். இன்று பதவியேற்ற பின்பு சுகாதார அமைச்சரை நான் நேரிலே சந்தித்து மன்னார் வைத்தியசாலையிலே தாயும் குழந்தையும் இறந்த விடயம் சம்பந்தமாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தேன். அந்த வகையிலே நேற்றைய தினம் ஒரு குழுவை அனுப்பியிருப்பதாகவும் அது இன்றைக்கு தனக்கு ரிப்போர்ட் தருவதாகவும் சொல்லியிருந்தார். ஒரு நீதியான நியாயமான விசாரணை நடத்தப்பட்டு அந்த அந்த தாயும் குழந்தையும் இறந்ததற்கான சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஒரு நீதியான நியாயமான தீர்வை பெற்று நீங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்ற நேரத்திலே அமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். நிச்சயமாக இந்த விசாரணையின் பின்பு தான் உடனடியாக நடவடிக்கை எடுத்து நீதியான நியாயமான தீர்வை பெற்றுத் தருவதாக உறுதியளித்திருக்கிறார். நன்றி.